சட்டப்பேரவையில் உரையாற்ற வரும்போது பொதிகை தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பி அரசுக்கு நெருக்கடி ஏற்படுத்த ஆளுநர் ரவி மேற்கொண்ட திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையாற்ற வந்தபோது அவை நடவடிக்கைகள் நேரடி ஒளிபரப்பு செய்யாதது குறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்ட பதிவு கண்டிக்கத்தக்கது என சபாநாயகர் குறிப்பிட்டார். மேலும் முதலில் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என சொல்வதற்கு ஆளுநருக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்றும் அப்பாவு கூறினார்.
மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் டிடியை அவர்களோடு அந்த பொதிகை தொலைக்காட்சியை கொண்டு வந்து ஏதாவது இங்கு தொலைக்காட்சியிலே படம் பிடித்து அதை வெட்டி ஒட்டி ஏதாவது செய்யலாம் என்று நினைத்து வந்ததை இந்த அரசு கண்டுபிடித்து அவரால் கொடுக்கப்பட்ட நெருக்கடியிலிருந்து இந்த அரசை, இந்த பேரவையை மீட்டது மாண்புமிகு முதலமைச்சருடைய நிர்வாகம்தான். அது நடக்க முடியவில்லையே என்ற காரணத்தினால்தான் நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இப்படிப்பட்ட பதிவுகளை போட்டு தமிழக மக்களையும் தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களையும் இது அவமானப்படுத்துகின்ற ஒரு செயலாக செய்வது வன்மையாக இந்த பேரவை கண்டிக்கிறது.